kg கல்வி குழுமம் சார்பில் திவ்யலட்சுமி நினைவு விருது ஆறாவது ஆண்டாக நடைபெற்ற இதில் எட்டு சாதனை பெண்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். kg கல்வி குழுமத்தின் நிர்வாக அறக்காவலர் திவ்யலட்சுமியை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் சிறந்த பெண் சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்படுகின்றன. அதன்படி ஆறாவது ஆண்டாக திவ்யலட்சுமி நினைவு விருதுகள் வழங்கும் விழா சரவணம்பட்டி KGISL கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. kg குழுமத்தின் தலைவர் டாக்டர் பக்தவத்சலம், KGISL அறக்கட்டளையின் நிர்வாக அறக்காவலர் அசோக் பக்தவத்சலம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இதில் ஆர்த்திக் கோவிந்த் அசோக் அனைவரையும் வரவேற்று பேசினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் இந்தியாவில் ஐடி பெண்கள் இயங்க முன்னோடியும் தொழில் முனைவோருமான கீதா கண்ணன், மாற்றுத்திறனாளிகள் உரிமைக்காக வழக்கறிஞர் அஸ்வினி அங்காடி, ஓய்வு பெற்ற மத்திய ரிசர்வ் படை அதிகாரி அபர்ஜிதா ரம்தயானி, வயநாடு நிலச்சரிவின் போது சாகசமாக மருத்துவ பணி செவிலியர் சபீனா, சுதந்திர போராட்ட தியாகி லட்சுமி கிருஷ்ணன், புல்டோசர் உள்ளிட்ட கனரக வாகன சாகச ஓட்டுநர் ராதாமணி அம்மா வடக்கத்தி அம்மாள், விதைத்தீவு பிரியா ராஜ நாராயணன் உள்ளிட்ட எட்டு சாதனை பெண்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. முன்னதாக நடைபெற்ற வர்ணபந்தம் எனும் தேசிய கலை கண்காட்சியை பார்வையாளர்கள் பலர் கண்டு வியந்தனர்.
இன்னைக்கு டுடே this is the முப்பெரும் விழா அப்படின்ட்டு எப்பவுமே ஒரு ஆனுவல் ஈவெண்ட்டாக kg ISL கேம்பஸில் நடக்கிற event. This is three things that are happening today. ஒன்று வந்து we are conducting the annual Divyalakshmi Awards 2025. என் பின்னாடி நிற்கிறவங்கெல்லாம் அவார்டீஸு. அவங்கள we are honoring them today. We are giving importance to their work and the amazing ladies that they are. அவங்களுடைய அற்புதமான வாழ்க்கை ப்ளஸ் அவங்களுடைய பணி ரெண்டுமே எங்கள் ஸ்டேஜில் வந்து எங்கள் students will be creating awareness to what they have done, and they will also receive the awards. That is the first main event. Second வந்து இந்த வர்ணபந்தம் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. We walk through the wonderful artistry that's been on display from across India. அது actually it's amazing to see the kind of variety that we have in terms of the artwork, and every year I get amazed to look at all the artists, and my congratulations and thanks to all the artists who have contributed to this wonderful Varnabandham to 2025. And மூணாவது is the Kindathon. Kindathon is also an event where all our students belong to KGISL education institutions. They have created so many artifacts which will benefit the various NGOs, the homes where disabled people are there, people who are in need of various artifacts. Among students, they themselves over the past 2 weeks have created these things and will be donating to those firms. This is one way of how we are asking students to develop the empathy within themselves. Today that is very important. Today skill engineering student இருந்தாலும் சரி, arts and science student இருந்தாலும் சரி, today they have to understand that they are all actually the more fortunate ones, and how can they make the lives of the less fortunate even better, even if in a small way. So இந்த மூணு ஈவெண்ட்டுமே இன்னைக்கு நடக்குதுங்க. So we are very happy to be running this event and more importantly honoring all my awardees who have come from far. Thank you.
எத்தனாவது வருஷமா இந்த அவார்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க sir?
This is the sixth edition, 2020லேருந்து கொடுத்துருக்கோம். This is to honor our late director, trustee, Divyalakshmi, who also happens to my wife, and she has done yeoman service in terms of creating all these institutions that are there in this campus. Every one of these awardees, they represent a facet of we have seen in Divyalakshmi, and to see that same wonderful qualities in each one of them, that's one way of how we cherish memory of Divyalakshmi.
எவ்வளோ பேருக்கு
எந்தெந்த ஸ்டேட்ல இருந்து வந்திருக்காங்க, என்னென்ன?
சத்தீஸ்கர்லேருந்து வந்திருக்காங்க, பீகார்லேருந்து வந்திருக்காங்க, கேரளாலேருந்து வந்திருக்காங்க. அற்புதமான சிலைகள் பீகார்லேருந்து வந்தவங்க ரொம்ப இரும்புலேயே சிலை பண்ணியிருக்காங்க. மத்திய பிரதேஷ், கேரளா எல்லாமே வந்திருக்காங்க.
எவ்வளோ பேத்துக்கு இந்த அவார்ட் கொடுத்துருக்கீங்க சார்?
இந்த வருஷம் 8 பேர்த்துக்கு அவார்ட் கொடுக்குறோம்.
இன்னைக்கு இந்த வருஷம்
இது வரைக்கும் எவ்வளோ பேத்துக்கு கொடுத்துருக்கீங்க?
I think six, fifth எடிஷனுங்க, fifth about 40, 45 பேர் கொடுத்துருக்கோம்.
40 பேர் கொடுத்துருக்கோம் சார். 40 பேர் கொடுத்துருக்கோம். அதில் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து சிஆர்பிஎஃப்லேருந்து ஒரு அம்மா வந்திருக்கிறாங்க. பெண்களால் நடத்த முடியாது ஒன்றும் இல்லைங்கிறதுக்கு இந்த ப்ரூஃப். அவங்க பண்ண வேலையை பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப அதிசயமாக இருக்குது. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு சொல்லும்போது ஆவதுங்கிறது நல்லது கிரியேட் பண்ணுறது பெண்கள். உண்மையிலே திவ்யலட்சுமி அவங்க என்னுடைய மருமகள், அசோக்கோட wife. She lived only for short time. பிறப்பது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. அந்த மாதிரி அந்த அம்மாவுடைய ஞாபகத்தில் நிறைய பெண்களுக்கு அவார்டு கொடுத்துருக்கோம். இதில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாத ஒரு அம்மா வந்திருக்காங்க. 12 பஸ் ஓட்டுற டிரைவர் அம்மா வந்திருக்காங்க. அந்த நல்ல பண்ண ரொம்ப அற்புதமான பெண்களை அவார்ட் பண்ணணும், ரெக்கக்னைஸ் பண்ணணும். அப்பதான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். யூஸ்வலாக ஆம்பளைக்கு தான் ரெக்கக்னிஷன் அதிகமாக வரும். இந்த அவார்டுக்கு வந்து நீங்கள்லாம் வந்து ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸில் வந்து உலகத்துக்கு பூரா அதை சொல்லிக் கொடுக்க போகிறீங்க. We are very happy.